Hi students, இந்த வீடியோவில் நம்ம எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சம்ம தான் பார்க்க போறோம். வாங்க சம்முக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எவால்யூவேட், தமிழ்ல வந்து மதிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து z உடைய value z equal to five minus two i. அதே மாதிரி w உடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க, w which is equal to minus one plus three i. இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டு அதுக்கான சப்டிவிஷன்ல நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. Z plus W என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நாம சால்வ் பண்ணுவோம். So solution Z plus W இதை தான் நாம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Z உடைய வேல்யூ நம்ம கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. Z which is equal to five அப்படின்ற real number minus two i அப்படின்ற இமேஜினரி நம்பர். அது ரெண்டையும் நம்ம இங்க எழுதிடலாம். ஸோ ரியல் நம்பர் அப்படின்னா மெய் எண் அப்படின்னு சொல்லுவாங்க, இமேஜினரி நம்பர் அப்படின்னா கற்பனை எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபைவ் மைனஸ் டூ ஐ அப்படின்றது Z உடைய வேல்யூ பிளஸ் W உடைய வேல்யூ வந்து minus one plus three i. So five minus two i plus into minus minus one plus plus into plus plus three i. இப்போ நம்பரை நாம ஈஸியா சப்ராக்ட் பண்ண முடியும். ஃபைவ் இருக்கு, மைனஸ் ஒன் இருக்கு. ஸோ ஃபைவ்ல ஒன்னை சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபோர் அப்படின்ற ரியல் பார்ட் நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்தது இமேஜினரி பார்ட்டை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இங்க பிளஸ் த்ரீ ஐ இருக்கு, இங்க மைனஸ் டூ ஐ இருக்கு. அப்ப இதுல இருந்து இதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா சப்ராக்ட் பண்ண போறோம். அப்ப த்ரீ ஐல டூ ஐ போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு ஐ மட்டும் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய answer. So Z plus W which is equal to four minus i அப்படின்றது ஃபர்ஸ்ட் சப் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். ஸோ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா Z minus I into W கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிற கொஸ்டினை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Z minus I into W, W உடைய வேல்யூவை ஐ ஆல மல்டிபிள் பண்ணிருக்காங்க. ஸோ Z உடைய வேல்யூ என்ன இருக்குன்னு பாருங்க. Z which is equal to five minus two i. அதை நாம Z க்கு பதிலா ரீப்ளேஸ் பண்ணிடலாம். five minus two i. அடுத்து என்ன இருக்கு? மைனஸ் சிம்பல் இருக்கு. So minus bracket. So மைனஸ்க்கு அப்புறம் என்ன இருக்குன்னா i. So minus i bracket W உடைய வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணுவோம். W which is equal to minus one plus three i, minus one plus three i. So five minus two i, இந்த மைனஸ் ஐ அப்படியே நம்ம உள்ள மல்டிபிள் பண்ண போறோம். Minus into minus plus i into one i.
Minus into plus minus த்ரீன்ற number நமக்கு அப்படியே வந்துடும். ஐயையும் ஐயையும் மல்டிபிள் பண்ணா i square. So five minus two ஐல ஒரு ஐயை நம்ம சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஐ இருக்கும். மைனஸ் த்ரீ இன்டூ ஐ ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு தெரியணும். ஆல்ரெடி த்ரீ வீடியோஸ்ல இன்ட்ரோடக்ஷன் வீடியோலையும் நம்ம ஐ உடைய வேல்யூ, ஐ ஸ்கொயரோட வேல்யூ, ஐ கியூபோட வேல்யூ எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அந்த வீடியோஸை நீங்க பார்த்துட்டு இந்த சம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஸோ I ஸ்கொயருடைய வேல்யூ நமக்கு நல்லாவே தெரியும். அதனுடைய வேல்யூ மைனஸ் ஒன். ஸோ அப்போ ஐ ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம மைனஸ் ஒன் அப்படின்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். ஸோ ஃபைனலா i minus i minus into minus plus three ones are three. இப்போ ஃபைவையும் த்ரீயையும் ஆட் பண்ணா எயிட்டு மைனஸ் ஐ. இதுதான் வந்து செகண்ட் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா two z plus three into W அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Solution two z plus three into W. அப்போ டூ இன்டூ z உடைய வேல்யூ நம்ம அப்ளை பண்ணணும். Z which is equal to five minus two i. five minus two i அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போறோம். சென்டர்ல பிளஸ் இருக்கு, பிளஸ் த்ரீ இன்டூ W உடைய value minus one plus three i அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். இந்த டூவை நாம உள்ள மல்டிபிள் பண்ண போறோம். Two five are ten, plus into minus minus ரெண்டு ரெண்டு நாலு ஐ இருக்கு, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். பிளஸ் இந்த த்ரீ நம்ம உள்ள மல்டிபிள் பண்ணும்போது plus into minus minus three ones are three, plus into plus plus three three are nine. பக்கத்துல என்ன இருக்குன்னா ஐ இருக்கு. அடுத்ததா நாம ரியல் பார்ட் எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணுவோம். டென் மைனஸ் த்ரீ, டென்ல த்ரீ போச்சு அப்படின்னா செவன் கிடைக்கும். அடுத்தது இமேஜினரி பார்ட்டை சிம்பிளிஃபை பண்ணுவோம். நைன் ஐல இருந்து மைனஸ் ஃபோர் ஐயை சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பிளஸ் ஃபைவ் ஐ கிடைக்கும். ஸோ இதை நம்ம மாடிஃபை பண்ணி எழுதணும். காம்ப்ளெக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரியல் பார்ட் முன்னாடி இருக்கணும். அடுத்தது அதை இண்டிகேட் பண்ற காம்ப்ளெக்ஸ் நம்பர்ல இமேஜினரி பார்ட்டை இண்டிகேட் பண்றதுனால ஐ அடுத்தது வரும், அடுத்ததா நம்பர் லாஸ்டா எழுதணும். அப்ப ரியல் பார்ட் பிளஸ் ஐ, அடுத்தது இமேஜினரி பார்ட்டோடைய நம்பர். இதுதான் வந்து ஜெனரல் ஃபார்ம் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பருடைய ஃபார்ம். ஸோ இந்த தேர்ட் சப்டிவிஷன் பார்த்துட்டோம். அடுத்ததா ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபோர்த் சப்டிவிஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? Z-ஐயும் W-ஐயும் மல்டிபிள் பண்ணிருக்காங்க. So solution Z into W. So Z உடைய வேல்யூ என்னன்னு பாருங்க, ஃபைவ் மைனஸ் டூ ஐ. அதை நாம பிராக்கெட்டுக்குள்ள எழுதிடலாம். Five minus two i into W உடைய வேல்யூ, W என்ன இருக்கு? Minus one plus three i.
Minus one plus three i. இது ரெண்டையும் என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா மல்டிபிள் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம முதல்ல ரியல் பார்ட்டை எடுத்து இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ரியல் பார்ட் இந்த இமேஜினரி பார்ட்டோட மல்டிபிள் பண்ணிடலாம். இப்போ plus into minus minus five ones are five, plus into plus plus five threes are fifteen, பக்கத்துல ஐ இருக்கிறதுனால ஐ. அடுத்தது minus into minus plus two ones are two, பக்கத்துல ஐ இருக்கு, அதை அப்படியே நாம எழுதிக்கிறோம். Minus into plus minus two threes are six, I into I I square. So minus five, இங்க பாத்தீங்கன்னா fifteen ஐ இருக்கு, பிளஸ் ஒரு டூ ஐ இருக்கு, அப்போ டோட்டலா செவன்டீன் ஐ இருக்கு. Minus six into I square, I square value complex நம்பரை பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஒன்னு. இப்போ minus five plus seventeen i minus into minus plus one six are six. இப்போ சிக்ஸ்ல இருந்து மைனஸ் ஃபைவ் நாம சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ ஒன்னு பிளஸ் செவன்டீன் ஐ. ஸோ நம்மளுடைய காம்ப்ளெக்ஸ் நம்பருடைய ஜெனரல் ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஜெனரல் ஃபார்ம் எப்படி இருக்கும்னா real part plus I into imaginary பார்ட்டுடைய number. அப்போ one plus I into seventeen. இதுதான் ஃபோர்த் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய subdivision subdivision number five. So இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா z square plus two z w plus w square. So subdivision number சிக்ஸும் இதுவும் ஈக்குவல் தான். ஏன்னா இது வந்து z plus w the whole square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம a plus b whole square ஃபார்மேட்ல எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா இதுதான் கிடைக்கும். ஸோ அதனால இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர் என்ன வரப்போகுது அப்படின்னா சேமா தான் வரப்போகுது. Solution z square plus two z w plus w square. இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு அப்படின்னா a plus b whole square ஃபார்முலால இருக்கு. A square plus two A B plus b square. So இதனுடைய ஃபார்முலா என்ன இருக்கும்? A plus b the whole square. இங்க ஏக்கு பதிலாக z இருக்கு, b க்கு பதிலாக w இருக்கு. So the whole square. அப்போ z உடைய வேல்யூவையும் w உடைய வேல்யூவையும் ஆட் பண்ணிட்டு அதை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ z உடைய வேல்யூ என்னன்னு பாருங்க. Z வந்து five minus two i plus w உடைய value minus one three i. So இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட் பண்ணிட்டு ஸ்கொயர் பண்ண போறோம். அப்போ five minus two i plus into minus minus one plus into plus plus three i the whole square.
ஸோ ஃபைவ்ல ஒன் போச்சு அப்படின்னா ஃபோர் கிடைக்கும். மைனஸ் டூ ஐ இருக்கு, பிளஸ் இங்க ஒரு த்ரீ I இருக்கு. இப்போ த்ரீ ஐல டூ ஐயை நாம சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஐ மட்டும் கிடைக்கும். The whole square அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா A plus B the whole square ஃபார்முலாக்கு expand பண்ண போறோம். So A square four square plus two A B, two A வந்து ஃபோர், பி வந்து I plus B square I square. So ஃபோரை ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ்டீன் கிடைக்கும். டூ ஃபோர் ஆர் எயிட்டு, பக்கத்தில் ஐ இருக்கிறதுனால ஐ. ஐ ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு நல்லாவே தெரியும், மைனஸ் ஒன். அப்போ சிக்ஸ்டீன்ல மைனஸ் ஒன்னை நம்ம சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் கிடைக்கும், பிளஸ் எயிட் ஐ. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer fifteen plus eight i. இந்த கொஸ்டினுக்கும் அதே ஆன்சர் தான் நமக்கு கிடைக்கும். இதுல இருக்கிற இதே ஸ்டெப்ஸை நீங்க போட்டு கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கும் அதே ஆன்சர் தான்.